கேட்ட கைகேயி புன்னகை புரிந்தாள். கூனி, நீ விளங்காமல் பேசுகின்றாய். ராமன் என் அன்பு புதல்வன். அறிவற்ற நீ ஏன் அரசியலில் புகுந்து பேசுகின்றாய்? மதிக்கெட்டவளே, எங்கள் மனுக்குலம் மயில் குலத்துரிமையுடையது. மயில் பல முட்டைகளை இடும். மூத்த குஞ்சுக்குத்தான் தலையில் கொண்டை இருக்கும். அதுபோல் எங்கள் ஆதித்ய குலத்தில் மூத்த மகனுக்கு முடிசூடும் உரிமை உண்டு. இத்தகைய மரபை அழிக்கலாமா? சீதை தேவியின் திருமணம் முடிந்த பின் அயோத்திக்கு வரும் வழியில் எரிமலை போல எதிர்த்த பரசுராமனை சக்கரவர்த்தியா வென்றார் அல்லது பரதனா வென்றான்? ராமன் தானே வென்றான். ராமன் பரசுராமனை வென்ற நன்மை காத்தான். அன்று நம்மை காத்தவன் நான்கு புதல்வர்களில் மூத்தவன், பட்டம் கட்ட ஏற்றவன். சீதைக்கு மாங்கல்யம் தரித்த அத்துணை பெரிய சபையிலே ராமன் எனக்குத்தானே முதல் வணக்கம் செய்தான். ராமன் ஆட்சி செய்தால் அத்துணை செல்வங்களும் எனக்குத்தான் உரியதாகும். கூனி, அரசியலுக்கும் உனக்கும் வெகு தூரம். நீ இதில் தலையிடாதே. நீ எனக்கு நல்லவள் அல்லல், பரதனுக்கு நல்லவள் அல்லல். மீண்டும் பேசினால் உனக்கு தண்டனை கிடைக்கும் என்றார் கூனி. கைகேயி, உனக்கு ஒன்றும் தெரியவில்லை. பதவியில் அமர்ந்தவுடன் மனிதன் மாறிவிடுவான். இப்போது நான் கூறுவதை கவனமாக கேள். கேகய நாடு வளமான நாடு, விதேக நாடு வறண்ட நாடு. விதேக நாட்டு மன்னன் கேகய நாட்டு மன்னனாகிய உன் தந்தை மீது பலமுறை படையெடுத்து வந்தான். அப்போது உன் கணவன் தனது மாமனாருக்கு துணை புரிந்ததால் ஜனகர் தோல்வியுற்றார். இப்போது அரசர் ராமனுக்கு முடிசூட்டி கானகம் போனதால் ஜனகர் தன் மருமகனாகிய ராமருடன் கூடி உன் தந்தையாருடையும் உன்னுடன் பிறந்தவர்களையும் கொன்று விடுவார். இதனால் தான் இதனை வற்புறுத்தி கூறுகிறேன் என்றார். தசரதன் தன் மனைவியர்களுக்கு பட்டாபிஷேக நிகழ்ச்சியை அறிவித்துவிட்டு இறுதியாக கைகேயின் பொன் மாளிகைக்கு சென்றார். எப்போதும் அகமலர்ந்து முகமலர்ந்து வரவேற்று உபசரிக்கின்ற காதல் மனைவியை கண்டாரில்லை. படுக்கை அறையில் தலைவிரி கோலம் கொண்டு அலங்கோலமாக படுத்திருக்கின்ற பத்தினியை கண்டான். திடுக்கிட்டார். மனைவியை அன்புடன் எடுத்து கண்ணீரை துடைத்தார். அவள் விம்மி விம்மி அழுதாள். பெண்மணி, உனக்கு என்ன கவலை? ஏன் அழுகுகின்றாய்? வருந்தி அழுது நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்லையே. உன்னை யாராவது இகழ்ந்தார்களா? நீ உயிர் துணைவியாயிற்றே என்று தசரதர் வினவினார். கைகேயி, பெருமானே, வேறு ஒன்றும் இல்லை. முன் சம்பிராயுதத்தில் எனக்கு இரு வரங்கள் தருவதாக வாக்களித்தீரே, அந்த வரங்களை இப்போது கேட்கின்றேன் என்றாள். தசரதர், பெண்ணரசே, இதற்கா இத்தனை சாகசம்? தொடர்பு இல்லாதவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி வழங்குகின்ற யான் என் உயிரினும் உயர்ந்த உனக்கு இல்லை என்பேனா? உன் மைந்தன் ராமன் மீது ஆணை, உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் என்றார்.